100 ஆண்டுகளுக்கு முன் உலகம் ஒரு பெரும் போரில் மூழ்கியிருந்தது. அதே நேரத்தில் மற்றொரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வும் நடந்தது. The Photodrama of Creation எனும் திரைப்படம் திரையரங்கில் வெளியானது. 1914ஆம் ஆண்டு மறக்க முடியாத ஒரு ஆண்டாக அமைந்தது. 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் புதிய சமூக மத மாற்றங்கள் பரவலாக காணப்பட்டன. மத சிந்தனைகளை நவீனத்துவம் மற்றும் மனித நேயம் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கின. புதிய சிந்தனைகள் வேதத்தின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கின. இதன் விளைவாக பலர் விசுவாசத்தை இழக்கத் தொடங்கினர். 1914ஆம் ஆண்டு ஜனவரியில் நியூயார்க் நகரில் உள்ள தி டெம்பிள் எனும் கட்டடத்தில் 5000 பேர் கூடியிருந்தனர். பெரிய திரையில் 60 வயதை கடந்த ஒரு வெள்ளை தாடியுள்ள மனிதர் தோன்றினார். அவரது உதடுகள் அசைந்தன. அவருடைய குரல் கேட்டது.
Its aim is public instruction along religio-scientific lines.
அந்த காட்சியைக் கண்டு அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனென்றால் ஊமை படங்களின் மத்தியில் இத்திரைப்படம் ஒலியுடன் கூடிய நகரும் படங்கள் மற்றும் வண்ண ஸ்லைடுகளுடன் ஒருங்கிணைந்த உலகின் முதல் திரைக்கதையாக இருந்தது. முதல் உலகப் போரின் கொந்தளிப்பான சூழலில் The Photo Drama of Creation திரையரங்குகளில் தோன்றியது. இதுவரை உலகம் கண்டிராத அற்புதமான மத ரீதியான காட்சிகளை இத்திரைப்படம் வழங்கியது. 8 மணி நேரம் நீடித்த இந்த திரைப்படம் வட அமெரிக்கா, ஐரோப்பா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா என பல நாடுகளில் 9 மில்லியனுக்கும் அதிகமானோரால் கண்டுகளிக்கப்பட்டது. சிருஷ்டிப்பு தொடர்பான விரிவான விளக்கம் The Photo Drama of Creation என்ற புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 1914ஆம் ஆண்டில் வெளியான இப்புத்தகம் சிருஷ்டிப்பின் தொடக்கம் முதல் இயேசு கிறிஸ்துவின் 1000 ஆண்டு ஆட்சியின் முடிவு வரை தேவனின் தெய்வீக திட்டத்தை விளக்குகிறது. 100 ஆண்டுகளுக்கு முன் வெளியிடப்பட்ட வரலாற்றுச் சிறப்பு மிக்க இந்த புத்தகம் பிதாவாகிய தேவனின் கிருபையால் இன்று tamil மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியாகிறது. இந்த அருமையான வாய்ப்பை நமக்கு வழங்கிய தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றிகளை ஏறெடுப்போம்.